ஒரு அழகிய கிராமம். அதில் சஞ்சனான்றவங்க வசித்து வந்தாங்க.
வீட்டில் ஒரு பொருள் கூட இல்லை. கடைக்கு போயிட்டு மொத்தமாக வாங்கிட்டு வரணும். சமைக்க எதுவுமே இல்லை வீட்டில்.
திருடலான்னு பார்த்தா யாரையுமே காணாமே. தூரத்தில் ஒரு லேடி வராங்க. அவங்கள தான் ஃபாலோ பண்ணி நம்ம திருடணும். சத்தம் போடாமல் அவங்க பின்னாடியே போய் அவங்க பேக்கை வாங்கிக்கலாம். யாரும் இல்லை இந்த இடத்துல தான் அவங்க பேக்கை நம்ம வாங்கிக்கலாம். பேக்கை கொடு, கத்தியால் குத்திடுவேன். பேக்கை கொடுத்துடு.
இல்லை, நான் கொடுக்க மாட்டேன். இது என்னுடைய பேக்கு, நான் கொடுக்க மாட்டேன்.
கொடுக்கலனா நீ செத்துடுவ. ஆஹா, இன்னைக்கு நமக்கு வே நல்ல வேட்டை தான். பேக்கு நமக்கு கிடைச்சிடுச்சு.
யாராவது காப்பாற்றுங்க, என்னோடய பேக்கை திருடன் திருடி கொண்டு போகிறான். யாராவது காப்பாற்றுங்க. ஐயோ, யாருமே. பேக்கையா திருடிக்கின்னு போகிறேன். இந்த பேக்கை எப்படியாவது அவனை ஏமாற்றி வாங்கி அந்த அம்மாக்கிட்டே நம்ம கொடுத்துடணும். ஐயோ, அவங்க பாவம். இங்கே தான் போயிட்டுருக்கேன். அசையாத, அசைஞ்சா நான் உன்னை சுட்டுடுவேன். என் கையில் துப்பாக்கி இருக்குது. ஒழுங்காக அந்த பேக்கை கொடுத்துரு, இல்லைன்னா நான் உன்னை சுட்டுடுவேன். அங்கேயே நில்லு. அடுத்தவங்க பொருளை திருடலாமா? ஒழுங்காக வந்து அந்த பேக்கை என் கையில் கொடுத்துரு.
நான் இனிமேல் திருட மாட்டேன். தெரியாமல் பண்ணிட்டேன். யாருக்கிட்டையும் இனிமேல் திருடவே மாட்டேன். இந்தாங்க உங்கள் பேக்கு, என்னை மன்னிச்சிடுங்க.
இங்கிருந்து ஓடிப்போ.
தப்பிச்சேன்டா சாமி. இனிமே இந்த பக்கமே வரவே கூடாது.
அழாதீங்க ஆண்டி, அழாதீங்க. இந்தாங்க உங்கள் பேக்கு கிடைச்சிடுச்சு, நீங்கள் அழாதீங்க. ஆமாம், இது என் பேக்கு தானே. இது உனக்கு எப்படிம்மா கிடைச்சிது? நான் அந்த திருடங்கிட்ட இருந்து அவனை ஏமாற்றி வாங்கிட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் பேக்கு உங்கள் கையிலே கொடுக்குற, வாங்கிக்கோங்க. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். நீ பார்த்து பத்திரமா போ. ரொம்ப நன்றிம்மா. பார்த்து பத்திரமா போ. Okay aunty. சரி ஆண்டி, நான் போயிட்டு வரேன். நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. நல்ல வேளை, நம்ம பணம் நம்ம கையிலே கிடச்சிடுச்சு. நம்ம வீட்டுக்கே வந்துட்டோம். கடவுளே, ரொம்ப நன்றி கடவுளே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.